டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபோர் சன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் பம்ப் மைக்கோ பம்புங்க இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு டயர் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டேர் ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இந்த மஹேந்திரா ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜெலாம் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே